ஜானகியும் மலரும் ஏன் இவ்வளோ பதட்டமாக போயிட்டு இருக்கிறாங்க? எங்கே போகிறாங்கன்னு தெரியலையே, ரொம்ப படபடப்பாக நடந்துட்டு இருக்கிறாங்க. என்னன்னு கேட்கலாம். ஏமா ஜானகி, மலரு, இங்கே கொஞ்சம் நில்லுங்கக்கா. கோ ஜானகி அக்கா, நில்லுங்க கொஞ்சம். மலரே, யாரை கூப்பிட்ற மாதிரி இருக்குது? ஓ, காளி மக்காவாட்டு இருக்குது, நிற்க சொல்கிறாங்களாட்டு இருக்குது. நில்லு மலர், என்னன்னு கேட்டுட்டு போகலாம். சரிக்கா. காளி மக்கா சொல்லுங்க. ஏன் ஜானகி இவ்வளோ பதட்டமாக எங்கே ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கிறீங்க? அதுவாக்கா, இந்த சின்ன பொண்ணும் இந்த லீலாவும் அம்மாவும் இங்கே காட்டுக்குள்ளே வழி மாதிரி போய் ப போயிட்டாங்க போல இருக்குக்கா. அதான் அவங்க வீட்டில் சொல்கிறக்கு போயிட்டு இருக்கிறாங்க்கா. அடா என்ன சொல்கிற ஜானகி, இவளுங்க எதுக்கு காட்டு வழிக்கு போனாங்க? நம்ம யாருமே இந்த ஊருக்குள்ளே இருக்கிறவங்க யாருமே இது வரைக்கும் நம்ம அந்த காட்டு பக்கமே யாரும் போக மாட்டோமே, இவங்க எதுக்கு போனாங்க? அட ஆமாக்கா, நம்ம யாருமே இந்த ஊர்க்காரங்க போகவே மாட்டோம். இவளுங்க எதுக்கு போனாங்கன்னே தெரியலக்கா. எங்க வழி தவறி ஓடிட்டாங்க போல இருக்குக்கா. யார் சொன்னா ஜானகி அவங்க காட்டுக்குள்ளதான் போயிருக்கிறாங்கன்னு? அதுவாக்கா, நாங்கள் தேடிட்டு போயிட்டு இருந்தோம். அப்புறம் அந்த முட்டை விற்கிற ஆத்தா வந்து எங்கே மாம்பழம் பறிக்கிறதுக்கு போனாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் தோட்டத்துக்கு, மாம்பழ தோட்டத்துக்கு போயிட்டு வந்து அங்கேயும் இல்லை. அப்புறம் அப்படியே வந்துட்டு இருந்தாங்களாக்கா, அங்கே ஒரு தாத்தா இருக்கிறாங்களா, அங்கே எப்போ அங்கே திண்ணையில் உட்காந்துட்டு இருப்பாங்களா, அந்த தாத்தா தாங்க்கா சொன்னாங்க. அவங்க காலையில் அவங்க பார்த்தேன், தோட்டத்துக்குள்ளேருந்து அவங்க காட்டு வழி பாதை போகிற வழியில் எங்கேயோ ஓடிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அவர் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தாரு, அவங்க நிற்காம மூணு பேர் ஓடுனாங்க அப்படின்னு சொன்னாருக்கா. அவளுங்க எங்கேயாச்சும் களவாடுறதுக்கு போயிருப்பாங்க, மாட்டிக்குவோம் நினச்சிட்டு பயத்தில் எங்கே ஓடிட்டாளுங்கன்னு நினைக்கிறேன். ஆமாக்கா, நான் கூட அப்படிதான்க்கா நினைக்கிறேன். எனக்கு அப்படிதான் தோணுது. சரி ஜானகி, முதல்ல அவங்க வீட்டுக்காரங்க கிட்ட சொல்லுங்க. ஃபோன் இருந்தால் ஃபோனே பண்ணி சொல்ல வேண்டியதானே, எதுக்கு இப்படி அவசரமாக ஓடிட்டு இருக்கிறீங்க? அவங்க இனி வேற வீட்டில் இருக்காங்களா வெளியே இருக்கிறாங்கன்னு ஒன்றும் தெரியல. ஃபோன் கையில் இருந்தால் எடுத்து பேச சொல்ல வேண்டியது தானே, ஏன் இவ்வளோ அவசரமாக ஓடுற?
அக்கா நம்மளே பாருக்கா மறந்துட்டு போயிட்டு இருக்கிறோம். உங்க கையில ஃபோன் இருந்தா ஃபோன் பண்ணியாச்சு சொல்லுங்கக்கா. நான் ஃபோன் வேற எடுத்துட்டு வரலக்கா, மறந்துட்டு வந்துட்டேன். சரி மலரு, ஃபோன் பண்ணியே சொல்லாம். பதட்டத்தில் என்ன பண்ற ஏது பண்றேன்னு தெரியாம போயிட்டே இருக்கிறோம் நம்ம பாட்டுக்கு. இரு ஃபோன் பண்றேன். ஹலோ, சின்ன பொண்ணு வீட்டுக்காரரா? ஆ, நான் ஜானகி தான் பேசுகிறேங்க. சின்ன பொண்ணு லீலா அம்மு எங்கே காலையிலேருந்து ஆளை காணான்னு வந்து உங்கள் அம்மா வந்து சொன்னாங்க. அப்புறம் போய் எல்லாம் விசாரித்து போய் பார்த்தா நம்ம ஊர் ஒதுக்குப்புறமா அந்த எல்லைக்கு அந்த பக்கம் ஒரு காடு இருக்குதே, அந்த காட்டு வழி ரோட்டில் ஓடுனதா சொன்னாங்க அங்கே பார்த்தவங்க. என்ன பண்ணுறேன்னு தெரியல, அந்த காட்டுக்குள்ளே போய் சிக்கிட்டாங்க போல, வழி மாறி போயிருப்புறாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் வாங்களே, அப்படியே லீலா வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க. நாங்கள் இப்போ அங்கே தான் நிற்கிறோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் காட்டுக்குள்ளே போகலை, சும்மா வெளியே தான் நின்று பார்த்துட்டு இருக்கிறோம். என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. நீங்கள் ஏதாவது கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க. ஆ சரிங்க. என்னக்கா சொன்னாரு? என்ன சொல்லுவார் மலரு? இவங்க எதுக்கு தான் அங்கே போனாங்கன்னு கேட்டாங்க. தெரியல, அவங்க வழி தவறி போயிட்டாங்க போலன்னு சொன்னேன். சரி வர்றா இருங்கன்னு சொன்னாங்க மலரு. இப்போ நம்ம என்னக்கா பண்றது? நம்ம என்ன பண்றதுன்னா நம்மளால என்ன பண்ண முடியும்? நம்ம போய் நம்ம வீட்டுக்காரங்க கிட்ட சொல்லலாம். அவங்களும் ஏதாவது கூட சேர்ந்து தேடுறதுக்கு முயற்சி பண்ணட்டும் மலரு. நம்ம வேற என்ன பண்ண முடியும்? சரிக்கா, நானும் போய் எங்கள் வீட்டில் சொல்கிறேன். அவங்க சின்ன பொண்ணு வீட்டுக்காரர் கூட போய் அவரு தேடட்டுக்கா. நம்ம வேற என்னக்கா செய்ய முடியும்? சரி வாங்கக்கா போகலாம். சரிங்க காளிமக்கா, நாங்களும் வீட்டுக்கு போயிட்டு எங்கள் வீட்டுக்காரங்க கிட்ட சொல்கிறோங்க்கா, அவங்களையும் தேடுறதுக்கு வர சொல்கிறோங்க்கா. சரிம்மா ஜானகி, போய் பார்த்து போயிட்டு வாங்க. நானும் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்கிறேன். அவருக்கு கொஞ்சம் இந்த காடுங்க பற்றியெல்லாம் கொஞ்சம் நல்லா தெரியும். சரி அவரும் வந்து பார்க்கட்டும், வர சொல்கிறேன். நானும் ஃபோன் பண்ணி சீக்கிரமாக வர சொல்கிறேன்.
ஏய் கொஞ்சம் திரும்பி பாருடி, நம்ம எங்க வந்து நிக்கிறோம்? எவ்வளோ பெரிய அரசாணி காடு இது. ஏய் சின்ன பொண்ணு கொஞ்சம் பாருடி, அந்த பக்கம் திரும்பி பாருடி. இந்த பக்கம் என்னமோ பெரிய வாய் வச்சிட்டு இருக்கிற மாதிரி மூணு கண்ணு இருக்கிற மாதிரி எல்லாம் இருக்குதுடி. அது நம்மளை பார்த்து கெக்க பக்கான்னு சிரிக்கிற மாதிரி இருக்குடி. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. எப்படியாச்சும் எங்களை வெளியே கூட்டிட்டு போயிருடி.
அடியே எனக்கே பயமா தாண்டி இருக்குது. இருடி, நம்ம இது கொஞ்சம் தள்ளி அந்த பக்கம் போய் பார்க்கலாண்டி, வாங்கடி. என்னது இது, எங்க திரும்பினாலும் இருட்டாவே இருக்குதே. நம்ம எப்படிதான் வெளியே போறதுன்னு தெரியலையே.
ஏ சின்ன பொண்ணு, ஃபோன் ஏதாவது இருந்தால் ஃபோன் பண்ணி யாருக்காச்சும் சொல்லுடி. நம்ம கிட்ட வேற என்னடி வழி இருக்கு? என்கிட்ட ஃபோன் இல்லடி, உன்கிட்ட ஏதாவது இருந்தால் சொல்லுடி. அட ஆமா சின்ன பொண்ணு, நான் கூட மறந்தே போயிட்டேன். டேய் உன்கிட்ட ஃபோன் இருந்து ஃபோன் பண்ணி உன் வீட்டுக்காருக்காச்சும் சொல்லுடி, நாங்கள் காட்டுக்குள்ளே வந்து மாட்டிக்கிட்டோன்னு சொல்லுடி. நாம் இங்கேருந்து எப்படியாச்சும் தப்பிச்சு போயிடணும்டி.
சரி இருடி, நான் ஃபோன் எடுக்கிறேன், பார்க்கறேன். நானே மறந்துட்டேன்டி, பதட்டத்தில் என்ன பண்ணுறேனே தெரியலடி. அடியே நான் ஃபோன் வேற எடுத்துட்டு வரலடி. ஃபோன் காலையில் வீட்டில் சார்ஜர் போடுற வச்சேன்டி, அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன்டி, மறந்துட்டேன்டி.
அடியே சின்ன பொண்ணு, என்னடி சொல்ற? நமக்கு இருந்த ஒரே வழி அதுதான்டி, அதுவும் இப்படி கொண்டு வரலன்னு சொல்றியேடி. இப்போ என்னடி பண்ண போறோம்? அடியே சின்ன பொண்ணு, முதல்ல இங்கிருந்து வாடி, நகர்ந்து போலாண்டி. கொஞ்சம் ஏதாவது வெளிச்சத்தை தேடி நடக்கலாண்டி. நின்றுட்டே பேசிட்டே இருக்காதீங்கடி, அங்கங்க நின்னுக்கிறீங்களேடி.
ஏ ஆமாண்டி, நீ சொல்றது சரிதாண்டி. கண்ணுக்கு எங்கே வெளிச்சம் தெரியுதோ அந்த வெளிச்சத்தை வ- பார்த்து போயிட்டே இருக்கலாம்டி. வாங்கடி போலாம். அடியே நீலா நில்லுடி, எங்கடி ஓடிட்டு இருக்கிற? அடியே நில்லு. இவ ஓட்டா எடுத்தா ஓ நிக்கவே மாட்டாளே.
அடியே ரெண்டு பேரும் அங்கே என்னடி பேசிட்டு இருக்கிறீங்க? வாங்கடி, நான் பாட்டுக்கு ஓடிட்டே இருக்கிறேன், அங்கே நின்று கதை பேசிட்டு இருக்கிறீங்களேடி. சீக்கிரம் வாங்கடி, ஓடியாங்கடி ஓடியாங்கடி. அடியே நில்லு, எங்க போனாலும் இருட்டாதாண்டி இருக்குது, எங்க போறேனே தெரியாம ஓடிட்டே இருக்கிறியேடி, நில்லுடி கொஞ்சம். என்ன நம்ம ஓடிட்டு இருக்கிற வழியில இருட்டாவே இருக்கா? அப்ப வெளிச்சமே இல்லையா? ஐயோ என்ன சின்ன பொண்ணு, எவ்வளவு தூரம் ஓடி வந்தாலும் எங்க பார்த்தாலும் ஒரே இருட்டாவே இருக்குதேடி. இப்ப நம்ம என்னடி பண்றது? சின்ன பொண்ணு, இதுக்கு மேல நம்ம எங்கடி போறது? எனக்கு ஒண்ணுமே புரியலடி.
ஏய் கொஞ்சம் கம்முன்னு இருங்கடி, இப்ப என்னமோ சத்தம் கேட்டுச்சுடி, மறுபடி கேக்குதான்னு பாருங்கடி முதல்ல.
ஏ ஆமாண்டி, எனக்கும் அந்த சத்தம் கேட்டுச்சுடி. என்ன திவிழுங்க சத்தம் சத்தங்கிறாங்க, இன்னும் எத்த பயப்படுத்தாதீங்கடி.
அடியே கொஞ்சம் கவனமா கேளுடி, என்னென்னமோ சத்தமெல்லாம் கேக்குதுடி, எனக்கே ரொம்ப பயமா தாண்டி இருக்குது.
ஏ ஆமாண்டி சின்ன பொண்ணு, அந்த சத்தம் எனக்கும் தாண்டி கேட்குது. இப்ப என்னடி பண்ண போகிறோம்? ரொம்ப பயமா இருக்குடி. நான் இன்னியோட காலியாடி. ஏ வாய மூடுடி, நானே பயத்தில் இருக்கிறேன், இவ வேற உளறிட்டே இருக்கிறான். நம்ம எப்படியாவது தப்பிச்சு போயிடணும்டி. அங்கங்க நிற்காம வாங்கடி, போயிட்டே இருக்கலாம்டி. நடந்துட்டே இருந்தா கூட தெரியாதுடி. அடியே சின்ன பொண்ணு, இது என்னடி? அங்க என்னமோ சகப்பு கலரா இருக்குதுடி, என்னென்னமோ சவுண்டெல்லாம் வருதுடி. எனக்கு எதுவுமே புரியலடி. இப்போ எங்கடி வந்து நிற்கிறோம்?
ஏ எனக்கே கொஞ்சம் அல்லு விடுதுடி, கொஞ்சம் இருங்கடி, யோசிக்கிறதுக்கு விடுங்கடி.
ஏ சத்தம் வர வர அதிகமாயிட்டே இருக்குடி. எப்படியாச்சும் தப்பிச்சு போயிடணும்டி, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கடி.
சரிடி வாங்கடி, அந்த பக்கம் போலாண்டி.
ஏ இப்பவாவது கரெக்டா வழி சொல்லுடி.
ஏ வாடி, அந்த சகப்பு வெளிச்சம் தெரியுதுல்லடி, அப்படியே அதை பார்த்த மாதிரியே போயிட்டு இருக்கலாண்டி, வாங்கடி போலாம்.
சரி சின்ன பொண்ணு வா போலாம். ஏ சின்ன பொண்ணு, மெதுவா அந்த பக்கம் கொஞ்சம் திரும்பி பாருடி. ஒரு சிகப்பு கலர் உருவம் பக்கத்துல வந்து நிக்கிற மாதிரி இருக்குடி, கொஞ்சம் பாருடி.
ஆ என்னடி சொல்ற? இருடி பாக்குறேன்டி.
ஏ சின்ன பொண்ணு, அந்த சிகப்பு கலர் பக்கம் போக வேண்டாண்டி. அந்த பக்கம் போய் திரும்பி போனால் அது நின்றுட்டு இருக்குதுடி. இந்த பக்கம் வாங்கடி. அந்த பக்கம் போனால் வெள்ளையும் ஒரு வெளிச்சம் தெரியுதுடி. அந்த வெளிச்சத்தை பார்த்து போயிட்டே இருக்கலாம்டி. பின்னாடி ஏதோ உருவம் நிற்குதுடி. ஏ ஆமாண்டி, திரும்பி பார்க்காம வந்துடுடி, நைஸாக போயிடலாண்டி. கொஞ்சம் சீக்கிரமா வாங்கடி.
ஆ என்னடி சொல்ற? சரி வாங்கடி ஓடிடலாண்டி.
அடியே சின்ன பொண்ணு, என்னடி இது? அங்கே போனால் சிகப்பு கலர்னா இங்கே வந்தால் என்னமோ வெள்ளை கலராக நிற்குதுடி.
அடியே சிவப்பு கலர் கிட்ட தப்பிச்சு வெள்ளை கலர் கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன்டி. அது நிக்கலடி, அது ஊஞ்சல் விளையாடிட்டு இருக்குடி, ஊஞ்சல் விளையாடிட்டு இருக்குது.
ஏ வாங்கடி, அந்த வேற வழியில ஏச்சி போலாண்டி. இது கண்ணுல நம்ம மாட்டுனோம்னா நம்ம கெதி அதோ கெதி தாண்டி.
வா சின்ன பொண்ணு, இந்த பக்கமாச்சு போய் பார்க்கலாம். சின்ன பொண்ணு சீக்கிரம் ஓடி வந்துருங்கடி, அதை கண்ணில் பற்றாதீங்கடி.
அடியே சின்ன பொண்ணு, என் பக்கத்துலயே ஏதோ நிற்கிற மாதிரியே இருக்குடி. ரொம்ப பயமா இருக்குடி, ஒரே நடுக்கமா இருக்குடி.
அடியே உன் பக்கத்துல மட்டும் இல்லடி, என் பக்கத்துல கூட நிக்குதடி. அது என்னன்னே தெரியலடி.
அடியே உன் பக்கத்தில் ஒன்று உன் பக்கத்தில் ஒன்று நிற்குதடி. த மெதுவாக இந்த பக்கம் நகர்ந்து வந்துருங்கடி. அது உங்களை பார்த்துட்டே நிற்குதடி. சீக்கிரமா இந்த பக்கம் வந்துருங்கடி.
அப்பா இங்க எதுவும் இல்லடி, இங்க கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம்டி.
அடியா இருடி, முதல்ல நம்மளை சுற்றி பார்த்துக்கலாண்டி. ஏ ஆமாண்டி, இங்கே எதுவும் இல்லடி. எனக்கு ரொம்ப டயர்டாயிருச்சுடி. சாப்பாடு வேற வேணும்டி, ரொம்ப பசிக்குதுடி.
ஆமாண்டி ஆமா, உனக்கு இங்க சோறு செஞ்சு வச்சிருக்கிறாங்கடி. நீ வந்து சாப்பிடுவியம்மா வா. நீ வருவேன்னு இதுக்கெல்லாம் காத்துட்டு இருந்தாங்க. விட்டா உன்னை சாப்பிட்டுட்டு போயிருண்டி. நீ எங்க போய் சோறு சாப்பிட்றது? பேசாம இருடி.
ஏ ஆமாண்டி சின்ன பொண்ணு, நீலாம் சொல்கிற மாதிரி எனக்கு கூட பசிக்குதுடி. இப்போதைக்கு தண்ணி இருந்தால் கூட போதும்டி. காலையிலேருந்து சோறு தண்ணி இல்லாமல் சுற்றுறேன்டி.
அடியே இப்ப ராத்திரி எத்தனை மணின்னு கூட தெரியலடி நமக்கு. இருடி, ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கலாண்டி.
வா சின்ன பொண்ணு, கொஞ்சம் தள்ளி போய் பார்க்கலாண்டி. அங்கே ஏதாச்சும் தண்ணி கிண்ணி இருந்தாலாச்சும் குடிக்கலாண்டி. ஏ எனக்கு என்னமோ இங்கே தண்ணி இருக்கும் தாண்டி நினைக்கிறேன். தண்ணி சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குடி.
ஏ ஆமாண்டி, எனக்கு கூட கேக்குதுடி. சரி வாங்கடி, கொஞ்சம் தள்ளி போய் பார்க்கலாண்டி.
அடியே சின்ன பொண்ணு, இங்கேயும் இருக்குதுடி அந்த வெள்ளை கலரு. ஆமாம் சின்ன பொண்ணு, என்ன சின்ன பொண்ணு பண்ணுறது?
அடியே அது ஒன்றும் இல்லடி, ரெண்டுடி ரெண்டு. இன்னைக்கு நம்ம கதை முடிஞ்சதுடி, முடிஞ்சது.
என்ன சின்ன பொண்ணு, அங்கே ஒன்று ஊஞ்சல் ஆடிட்டு இருந்தது, இங்கே வந்து பார்த்தா ரெண்டு ஊஞ்சல் ஆடிட்டு இருக்குது. இப்போ என்ன சின்ன பொண்ணு பண்ண போகிறோம்? இங்கேருந்து எப்படி சின்ன பொண்ணு தப்பிக்க போகிறோம்? எனக்கு அழுகாயா வருது சின்ன பொண்ணு, சீக்கிரமாக இங்கேருந்து என்னை கூட்டிகிட்டு போயிரு.
ஏய் எனக்கும் தாண்டி அழுகச்சி வருது. நானே கண்ட்ரோல் பண்ணிட்டு தாண்டி இருக்கிறேன். எனக்கே முடியலடி. என் பையன் வேற என்ன தேடிட்டு இருப்பான்டி, தேடிட்டு இருப்பான்.
ஐயோ இவளுங்க ரெண்டு பேரும் என்னடா இப்படி புலம்பி தள்ளுறாளுங்க. எனக்கு வேற பசியிலேயே செத்துருவோம் போல இருக்குது. பத்தாதுக்கு இது ரெண்டு வேற ஏ மறைச்சு பார்த்துட்டே இருக்குதுடே. இவங்க கிட்ட இருந்து நம்ம எப்படி தப்பித்து போக போறோம்?
கடவுளே, எங்களை யாராச்சும் வந்து காப்பாத்துங்களே. ஏய் வாங்கடி, சாமி கிட்டயாச்சும் வேண்டிக்கலாண்டி. சின்ன பொண்ணு வா, சின்ன பொண்ணு, மூணு பேரும் அந்த பக்கம் போய் தள்ளி நிற்கலாம். சின்ன பொண்ணு, இதை எப்படியாச்சும் தாண்டிடணும். சின்ன பொண்ணு, எப்படியாச்சும் கஷ்டப்பட்டாச்சும் தாண்டி போயிடணும். இது கண்ணில் மட்டும் நம்ம படவே கூடாது.
ஏ, வாங்கடி, நைஸா போலாண்டி, பேசிட்டே நிக்காதீங்கடி.
சின்ன பொண்ணு, இதை தாண்டியெல்லாம் போக முடியாது சின்ன பொண்ணு, வந்த வழியா திரும்பி போயிடலாம் சின்ன பொண்ணு.
ஏய், அங்க பாருங்கடி, ஏதோ வீடு மாதிரி தெரியுதடி.
அடியே சின்ன பொண்ணு, அது வீடு இல்லடி, அதுதாண்டி காட்டுக்குள்ள இருந்த அந்த பங்களாடி. நம்ம ஊருக்குள்ள அடிக்கடி பேசிக்குவாங்களேடி, அந்த பங்களா நினைக்கிறேன்டி. ஏ ஆமாண்டி, எனக்கு கூட அப்படிதாண்டி தோணுது. அதே பங்களா தாண்டி. நம்ம நல்லா வந்து இங்க மாட்டிக்கிட்டேன்டி. இப்ப என்னடி பண்ண போறோம்?
ஏய், இது வரைக்கும் வந்துட்டாண்டி. அந்த பங்களாக்குள்ள அப்படி என்னதான் இருக்குதுன்னு போய் பாத்தரலாண்டி, வாங்கடி.